எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் முக்கியமான வேறுபாடு ஒன்றை பற்றி பேசுவதற்காகத்தான் இந்த வீடியோ அப்படின்னு நான் பண்ணியிருக்கேன். அது என்ன முக்கியமான வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, லக்னமா அல்லது ராசியா? அதாவது நம்ம என்ன வீடியோ அப்படிங்கிறத நம்ம செஞ்சாலும் உங்களோட கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ராசிக்கா இல்லை லக்னத்திற்கா? நம்ம ராசிக்குன்னு ஒரு விஷயத்த சொன்னால் சார் இது வந்து லக்னத்திற்கு பொருந்துமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும். நானும் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன் யூடியூப்ல. அதில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது படிக்கும்பொழுது சார் இது வந்து ராசிக்கு தான் சொல்றீங்களா, இல்லை நான் லக்னத்திற்கு வந்து இது வந்து பொருந்துமா அப்படின்லாம் கேட்குறீங்க. ஆனால் ராசிக்கும் லக்னத்திற்கும் உள்ள வேறுபாடை பற்றி நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். ஆனாலும் அந்த கேள்விக்கு உண்டான சரியான ஒரு பதில் அப்படின்னு நான் கொடுக்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் அதே கேள்வி அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்கு. அதற்கான சரியான ஒரு விளக்கத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்லேயே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இப்போ லக்னம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பிறக்கும் பொழுது கீழ்வானில் சூரியன் வந்து எந்த ராசி கட்டத்தில் விழுகிறதோ அதுதான் வந்து உங்களுடைய லக்னம் அப்படிங்கிறத நிறைய இடத்துல நம்ம சொல்லியிருக்கோம். இந்த லக்னம் அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். அது ரொம்ப பெரிய ஒரு காம்ப்ளிகேஷன்ஸாக வந்து நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தோம். அதாவது நீங்க வந்து எந்த நேரத்தில் பிறக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப முக்கியம், எந்த நாளில் பிறக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப முக்கியம். நீங்க பிறக்கிற நாள் அப்படிங்கிறத வந்து வச்சு சூரியன் வந்து எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு அங்கேருந்து ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறத வச்சு கால்குலேட் பண்ணாலே உங்க லக்னம் என்ன அப்படின்னு உங்களால் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். நான் வந்து அது சம்மந்தமாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், லக்னம் கண்டுபிடிக்கலாம் வாருங்கன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க யாராவது இருந்தால் அந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணி அந்த வீடியோ பாருங்க. கட்டாயம் அதில் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நம்ம நினச்சிக்கிறோம். லக்னம் அப்படின்னு என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் அப்படின்னா கொடுப்பினைன்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு கார் வாங்குறீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். அந்த கார் அப்படிங்கிறது உங்களோட கொடுப்பினைன்னு அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த கார் வந்து இவ்வளோ ஸ்பீட்ல தான் போகும். அந்த காரோட கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் லக்னம்னு சொல்றது. அதாவது உங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, இந்த உலகத்துக்கு நீங்க எதற்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிறத சொல்றது தான் அந்த லக்னம். இந்த உலகத்துக்கு எல்லாரும் எதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னா நான்கே நான்கு விஷயத்துக்காக தான் வந்திருக்கோம். அறம் சார்ந்த விஷயத்தை செய்வதற்கு, பொருள் சார்ந்த விஷயத்தை செய்வதற்கு, இன்பம் சார்ந்த விஷயத்தை செய்வதற்கு, மோட்சம் சார்ந்த விஷயத்தை செய்வதற்கு. இதை தாண்டி வேற எதுவுமே நம்ம வந்து இந்த பிறப்பு அப்படிங்கிற விஷயம் எடுத்து செய்ய போறது கிடையவே கிடையாது. சில பேர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து மோட்சம் அடையணும், அவங்க வந்து இறைநிலை அடையணும் அப்படின்னு நினைச்சிட்டு போறவங்க வெகு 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 சிலர் தான் அப்படின்னு சொல்லணும். அதே போல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பொருள் சார்ந்து தான் வந்து எல்லாருமே இருப்பாங்க. அதாவது பொருள் சார்ந்து அவங்களோட லைஃப் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு கொண்டு போகணும் அப்படின்னு எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அப்ப பொருள் சார்ந்த நபர்கள் அவங்க. சில பேர் வந்து அறம் சார்ந்து அவங்க வந்து உண்மையா இருக்கணும், உண்மையில வந்து எல்லாத்தையும் ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போகணும், இந்த உண்மைக்காகவே இருக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம். சில பேர் வந்து இன்பத்திற்காக இருப்பாங்க. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சந்தோஷத்தையும் நான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்களா இருப்பாங்க. சில பேர் வந்து வீடு பேர் அடையணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருப்பாங்க. அவ்வளவுதான். இந்த நான்கே நான்கு விஷயத்துல தான் வந்து இந்த உலகம் அப்படி இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதுல நீங்க எப்படிப்பட்ட ஒரு கேட்டகரியில இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறத சொல்றது உங்க லக்னம் தான். உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வு நிகழ்வுகள்லாம் இருக்கு இல்லையா, இதை எல்லாத்தையும் சொல்றது அப்படிங்கிற லக்னம் தான். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி எந்த மாதிரி மனைவி அப்படின்னு அமை அமைவாங்க, உங்களுக்கு எந்த மாதிரி வீடு அப்படிங்கிறது அமையும், உங்களுக்கு எந்த மாதிரி வந்து குழந்தை அப்படின்னு பிறக்கும், உங்களுக்கு மரணம் அப்படின்னு எப்படி நிகழும், உங்களுக்கு எப்படிப்பட்ட நோய் அப்படிங்கிறது வரும், உங்களோட ஜாதகத்துல வந்து உங்களோட உடன் பிறந்தவங்களோட நிலை அப்படின்னு எப்படி இருக்கும், உங்களோட சொத்து அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்கும், உங்களுக்கு வந்து பொருள் அப்படிங்கிறது எந்த மாதிரி விதத்தில் வரும், என்ன மாதிரி வந்து பொருள் அப்படிங்கிறத நீங்கள் ஈட்டுவீங்க, எவ்வளோ சம்பாதிப்பீங்க, என்ன மாதிரி வேலை அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்வீங்க, அந்த சம்பாதித்த பணத்தை வந்து நீங்கள் வைத்து கொண்டு இருப்பீர்களா, இல்லை வந்து நீங்கள் ஏமாறுவீங்களா, இல்லை வந்து பணம் அப்படிங்கிறது உங்கள் கையில் சேருமா, நீங்கள் உள்ளூரில் இருப்பீங்களா, வெளியூர் வெளியூரில் இருப்பீங்களா, வெளிநாட்டில் இருப்பீங்களா, இல்லை வந்து எந்த மாதிரி மதத்தில் இருக்கவங்களை கல்யாணம் பண்ணுவீங்க, வேறு மதத்தை சார்ந்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுவீங்களா, இல்லை வந்து உங்கள் மதத்திலே நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்களா, இது எல்லாத்தையுமே அதாவது கொடுப்பினைன்னு சொல்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த லக்னம் நீங்கள் இந்த லக்னத்திற்கு இரண்டாம் வீடு. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ வந்து ஒருத்தர் பிறந்தது வந்து மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன். மீன லக்னம் அப்படிங்கிறது நம்ம மீன லக்னம் மட்டும் எடுத்துக்கூட மீன லக்னத்தில் அந்த லக்னம் அப்படின்னு நின்ற நட்சத்திர நாதன் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து மீன லக்னம்னு நான் சொன்னேன். மீன லக்னத்தில் இடத்துல ரேவதி நட்சத்திரத்தில் உங்க லக்ன புள்ளி அப்படின்னு விழுந்திருக்குன்னா உங்களோட லக்னாதிபதி அப்படிங்கிறது குரு, உங்க லக்னம் நின்ற நட்சத்திர சாரம் அப்படின்னு புதன். இப்போ மீன லக்னம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மீன லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டுக்குடையவர் அப்படிங்கிறது செவ்வாய், மூன்றாம் வீட்டுக்குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன், நான்காம் வீட்டுக்குடையவர் அப்படிங்கிறது புதன், ஐந்தாம் வீட்டுக்குடையவர் அப்படிங்கிறது சந்திரன், ஆறாம் வீட்டுக்குடையவர் அப்படிங்கிறது சூரியன், ஏழாம் வீட்டுக்குடையவர் அப்படிங்கிறது புதன், எட்டு குடையவன் அப்படிங்கிறது ஜாதகத்துல சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய், பத்து குடையவன் அப்படிங்கிறது குரு, பதினோராம் பாவாதிபதி அப்படிங்கிறது சனி, பன்னெண்டாம் பாவாதிபதி அப்படிங்கிறது சனி. இப்படி தான் நம்ம பலன் அப்படிங்கிறத எடுக்கணும். அப்படி வந்து நம்ம லக்னத்திற்கு இரண்டாம் வீடு மூன்றாம் வீடு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த இரண்டாம் வீட்டுக்குடையவர் எங்க இருக்கிறாரு, மூன்றாம் வீட்டுக்குடையவர் எங்க இருக்கிறாருங்கிறத உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம்ம பலன் அப்படின்னு நம்ம ஈஸியாக வந்து எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டுத்தையும் வச்சு தான் இந்த இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லணும். அதாவது உங்களோட கொடுப்பினை அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லணும். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து லக்னத்தை வச்சு சொல்லிட முடியும் அப்படின்னா அப்போ ராசி அப்படின்னு எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ராசி அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தில் சந்திரன் அப்படிங்கிறது நீங்கள் பிறக்கும் பொழுது அந்த சந்திரன் அப்படிங்கிறது எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறாரு, எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு சொல்றது தான் உங்க ராசி. அப்போ இந்த ராசி அப்படி எதுக்கு சார், அதான் லக்னத்துல எல்லாமே இருக்கு அப்படின்னா, லக்னம் அப்படிங்கிறது என்னதான் வந்து உங்களுக்கு கொடுப்பினை அப்படிங்கிறத சொன்னாலும் அது எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிறத சொல்றது சந்திரன் தான். அந்த தசாபுத்தி அப்படிங்கிறத வச்சு தான் இந்த காலகட்டத்தில் இந்த தசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, அப்போ இந்த விஷயம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். புரியுறதுங்களா? அதற்கு கோச்சாரம் அப்படின்னு உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். கோச்சாரம் அப்படின்னு என்ன சார் நீங்க சொல்லவே இல்லை, நடுவில் திடீர்னு கோச்சாரம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோச்சாரம் அப்படின்னா அன்றையுடைய அந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அன்னைக்கு அந்த ஜாதக கட்டத்தில் எப்படி இருக்கு அந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் அப்படின்னு சொல்றது. லக்னம் அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கொடுப்பினை அப்படிங்கிறத சொல்றது. சந்திரன் அப்படிங்கிறது வந்து எந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சூரியன் அப்படிங்கிறது மாறும்பொழுது ஒரு மா ஒரு ராசி கட்டத்தில் இன்னொரு ராசி கட்டத்தை மாறும்போது ஒரு மாசம் அப்படின்னு பிறக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி குரு அப்படின்னு ஒரு ராசி கட்டத்தில் ஒரு ராசி கட்டத்தை போகும்போது குரு அப்படின்னு பயிற்சி ஆகிறாருன்னு சொல்றோம். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு சனி அப்படின்னு மாறும்பொழுது இப்போ சனி அப்படின்னு மாறி இருக்கிறாரு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ வந்து சந்திரனை அடிப்படையாக வச்சுதான் உங்களுடைய ராசி பலன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து சொல்றோம். புரியுறதுங்களா? அப்போ லக்னத்தை அடிப்படையாக வச்சு சொல்றது கிடையாது. இந்த லக்னத்திற்கு இந்த இடத்துல மாறி இருக்கிறாங்கிறது கிடையாது. கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களோட சந்திரனுக்கு எந்த வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு சொல்றது தான் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது. தசாபுத்தி பலன்களும் அப்படிதான். இப்போ உதாரணத்துக்கு கோச்சாரத்துல உங்களுக்கு வந்து கல்யாண அமைப்பு அப்படின்னு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதற்கேற்றாறு போல தசாபுத்தி அப்படின்னு இருக்கு அப்படின்னா அதற்கான சரியான வயதுல நீங்க இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு திருமணம் முடிச்சு முடியறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும்.
அதே போல் உங்களுக்கு வந்து சரியான வயது இல்லை, இப்போ உங்களுக்கு வந்து அஞ்சு வயசு தான் ஆகுது, உங்களுக்கு வந்து கல்யாண வயசுக்கு உண்டான தசாபுத்தி நடக்குது, உங்களுக்கு கல்யாணம் தான் நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. புரியுறதுங்களா? அப்போ கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற சொல்லக்கூடாது. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லி உங்களோட வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது நமக்கு நடக்கக்கூடிய வயது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், நம்மளோட கோச்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை வச்சு தான் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சினாரியோ அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பார்க்கறதுக்கு உங்களோட உங்களோட சந்திரன் அப்படிங்கிறது தேவை, அதாவது உங்களோட ராசி அப்படிங்கிறது தேவை. உங்களுக்கு என்ன கொடுப்பினை அப்படிங்கிறத பார்க்கணும்னா கொடுப்பினை அப்படின்னு பொதுவான பலன்களை வந்து நம்மளால சொல்ல முடியாது. உங்களுடைய தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன கொடுப்பினை இருக்குது அப்படிங்கிறத பார்த்து இப்போ கோச்சாரம் அப்படின்னு எப்படி இருக்குது, இப்போ உங்களோட ராசியில என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இப்போ உங்களுக்கு அது அதுக்குண்டான ஒரு காலகட்டமா அப்படிங்கிறத வச்சு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணோம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு யோகம் அப்படின்னு உங்களுக்கு இருக்குன்னு நினச்சிக்கலாம். உங்கள் ஜாதக கட்டத்தில் உங்களோட கொடுப்பினை அப்படின்னு நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு உங்களோட கொடுப்பினை அப்படின்னு இருக்குது அப்படின்னா அந்த தசாபுத்தி அப்படின்னு வரும்பொழுது மட்டும்தான் அந்த யோகம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. அந்த தசாபுத்தி அப்படின்னு வரவே இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களால் அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு வரவே வராது. அதே போலதான் தோஷமும். உங்களோட ஜாதகத்துல ஒரு கடுமையான ஒரு தோஷம் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், ஐயோ இந்த தோஷம் இருக்கே அப்படின்னு நினைச்சு நீங்க வருத்தப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த தசாபுத்தி அப்படிங்கிறது வரணும். அதாவது அந்த தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு தசாபுத்தி அப்படிங்கிறது வந்தால் மட்டும்தான் அந்த தோஷத்தை நீங்க அனுபவிப்பீங்களே தவிர அந்த தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய தசாபுத்தி அப்படின்னு உங்களுக்கு வரவே இல்லைன்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த தோஷம் அப்படின்னு உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பை கொடுக்கவே கொடுக்காது. அதற்காக நீங்கள் பரிகாரம் பண்ணணும், அதற்காக நீங்கள் கஷ்டப்படணும், அதற்காக நீங்கள் கவலை பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. அப்போது உங்களோட ஜாதகத்தில் உங்களோட கொடுப்பினை அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறது அப்படிங்கிறது உங்களோட லக்னம், அது எந்த காலகட்டத்தில் நடக்கும், எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறது அப்படின்னு சந்திரன். சந்திரன் அப்படின்னு மனோகாரகன் தான். அதாவது இப்போ நீங்கள் என்னெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க, இப்போ நீங்கள் உங்களோட மனம் அப்படின்னு என்ன மாதிரி சிந்தனையில் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது அப்படிங்கிறது சந்திரன் தான். அது கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறது உங்களோட ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறது. இதை ரெண்டுத்தையும் வச்சு தான் நம்ம சொல்லணும். இப்போ சில பேர் வந்து பிறக்கும் பொழுதே அவங்க லக்னம் அப்படிங்கிறது ராசி அப்படின்னு ஒரே மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் மீன லக்னம்னு சொன்னேன், அப்போ மீன் ராசிலேயே ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, லக்னமும் ராசியும் ஒன்றாகவே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் வந்து நம்ம சொல்ற பலன் அப்படி ரெண்டுமே வந்து பொருந்தி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதுவும் தசாபுத்தி அப்படிங்கிறதுலாம் ரொம்ப முக்கியம். அப்போ எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு தான் வந்து நம்ம ஒருத்தருக்கு வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியுமே தவிர நம்ம வந்து பொதுவாக வந்து நம்ம வந்து துலா லக்னத்திற்கு இப்படி தான் இருக்கும், துலா ராசிக்கு இப்படி தான் இருக்கும், பொதுவான விஷயங்களை மட்டும் தான் சொல்ல முடியும். ஆனால் இண்டிபெண்ட்டாக அவங்களோட தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை ஆராய்ந்து தான் அவர்களுக்கு எப்படி இருக்குது, அவர்களுக்கு இப்போ நடக்கிற தசாபுத்தி அப்படி எப்படி இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் வந்து துலா ராசியில் பிறந்திருந்தாலும், ரெண்டு பேரும் வந்து ஒரே லக்னமாக இருந்தாலும் ரெண்டு பேரும் நடக்கிற தசாபுத்தி அப்படி ஒரே மாதிரி இருக்காது அப்படி புரிஞ்சுக்குங்க. அப்படி ஒரே மாதிரி நடந்து அவங்களோட ஜாதகத்தோட பிளானட்டரி பொசிஷன்ஸ் அப்படி ஒரே மாதிரி இருந்தாலும் கூட அந்த பலன்கள் அப்படி மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உதாரணம் நான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் இந்த ட்வின்ஸாக இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அந்த ட்வின்ஸ்க்கு வந்து ஜாதகம் அப்படி ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் பலன்கள் அப்படி மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது ஏன் அப்படின்னா அந்த ட்வின்ஸோட ஜாதகத்துக்கு வந்து ஒரு லக்னத்தை வச்சு பலன் பார்க்கும்பொழுது அவங்களோட இளைய சகோதரன் அப்படிங்கிறத மூன்றாம் பாவத்தை தான் லக்னமாக பாவிச்சு நம்ம பலன் அப்படின்னு எடுக்கணும். அப்போ தான் அந்த பலன் அப்படின்னு ஓரளவுக்கு துல்லியமாகவே வரும். நம்ம கிட்ட வந்து ட்வின்ஸ் ஜாதகம் பார்த்தவங்களுக்கு நிறைய பேருக்கு இது தெரியும். இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோ கீழே உள்ள கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்கு நான் கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோ கீழே உள்ள கமெண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.